ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு நாலு புள்ளி ரெண்டு ஆறு. கொஷின் பாருங்கள். Cot into sine inverse x equal root of one minus x square divide by x comma minus one less than or equal x less than or equal one மற்றும் எக்ஸ் not equal zero என காண்பி கேட்டிருக்காங்க. சரிங்களா? பாருங்கள், அவங்களே ஆன்சர் கொடுத்துட்டாங்க. நம்ம ரெண்டில் எல்ஹெச்எஸ் வச்சும் ஆர்ஹெச்எஸ் ப்ரூவ் பண்ணலாம், இல்லை இதை வச்சும் இதை ப்ரூவ் பண்ணலாம். சரிங்களா? இதை தீர்க்கும் போது எக்ஸ் வந்து இதில் வந்து ஜீரோ கிடையாது அப்படின்றதையும் அவங்களே கொடுத்துட்டாங்க. இதை மதிப்பு பார்த்தீங்கன்னா இப்போ மைனஸ் ஒன்று இருந்து ப்ளஸ் ஒன்றுக்குள்ளே இருக்கும் எக்ஸோட வேல்யூ அப்படின்றது கொடுத்துட்டாங்க. வாங்க அதை பார்க்கலாம். பாருங்கள், நாலு புள்ளி ரெண்டாயிரம் கொஷின் எழுதியாச்சு. இப்போ இதை வச்சு இதை ப்ரூவ் பண்ண போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த சைன் இன்வெர்ஸ் இன்ட்டு எக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை நான் வந்து டீட்டான்னு எடுத்துக்கலாம். இது நம்மளாக எடுத்துக்கிறது டீட்டா அப்படின்னு இந்த சைன் இன்வெர்ஸ் இன்ட்டு எக்ஸை நம்ம எடுத்துக்க போகிறோம். சரிங்களா? இப்போ சைன் இன்வெர்ஸ் ஆக்கிறது இந்த பக்கம் வந்துச்சுன்னா சைன் மட்டும் வருமா? இப்போ சைன் டீட்டா ஈக்குவல் எக்ஸு. இப்போ சைன் டீட்டா ஈக்குவல் எக்ஸுன்னா இப்போ கீழே வந்து ஒன்றுக்கு தான் அர்த்தம். அப்போ சைன் போது வந்து எதிர்பக்கம் டிவைட் பை கர்ணம் வருமா? இப்போ எதுவுமே இல்லாதனால அங்கே ஒன்று. அப்போ இந்த டயக்ராமில் மென்ஷன் பண்ணும்போது ஏ பி சி இந்த கோணம் டீட்டான்னு எடுத்துப்போம், நைன்டி டிகிரி. எதிர்பக்கம் இது அடுத்துள்ள பக்கம், இப்போ இது கர்ணம். எதிர்பக்கம் என்ன எக்ஸ்ன்னு தெரியும், அடுத்துள்ள பக்கம் நமக்கு கண்டுபிடிக்கணும். கர்ணம் பார்த்திங்கன்னா ஒன்று. இதை வச்சு அடுத்துள்ள பக்கம் கண்டுபிடிக்கலாமா? இப்போ A C square equal A B square plus B C square. A C பார்த்திங்கன்னா ஒன்று, இப்போ ஸ்கொயர் கற்றுனா ஸ்கொயர் போட்டுக்கலாம். மைனஸ் ஏபி பார்த்திங்கன்னா எக்ஸு, ஸ்கொயர் கற்றுனா ஸ்கொயர். பிசி நம்ம கண்டுபிடிக்கணும். பிசி ஸ்கொயர் அப்படி இருக்கட்டும். ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று தான், X square plus B C square. இங்கே ப்ளஸ்ஸாக இருக்கிற எக்ஸ் ஸ்கொயர் இந்த பக்கம் வருமா மைனஸாக வருமா? இப்போ ஒன் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர்னு வருமா? Equal B C square. மாற்றி எழுதிக்கலாம். மாற்றி எழுதும் போது B C square equal one minus x ஸ்கொயர்னு வரும். நமக்கு பிசி மட்டும்தான் வேணும். பிசி மட்டும் வச்சுட்டு இந்த ஸ்கொயர் இந்த பக்கம் போச்சுன்னா ரூட்டாக போகுமா? இப்போ root one minus x square. இது பார்த்தீங்கன்னா பிசியோடைய வேல்யூ, இந்த one minus root of one minus x ஸ்கொயர்ன்றது. அப்போது இந்த இடத்துல பாருங்கள், இப்போ காட் இன்ட்டு சைன் இன்வர்ஸ் எக்ஸை வந்து டீட்டான்னு எடுத்துக்கிட்டோமா? அப்போ இந்த இடத்துல cot into sine inverse x, cot அப்படியே இருக்கட்டும். இதுக்கு பிறகு டீட்டா எடுத்தோம் பார்த்தீங்களா, அதை இங்கே அப்ளை பண்ணிக்கலாம் டீட்டா. இப்போ காட் டீட்டனா என்ன வரும்?
அடுத்துள்ள பக்கம் டிவைட் பை எதிர்பக்கம்னு வருமா? அதாவது cos theta divide by sine theta. அப்போ அடுத்துள்ள பக்கம் டிவைட் பை எதிர்பக்கம் என்னும் போது அடுத்துள்ள பக்கம் என்ன? ரூட் ஆஃப் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஒன் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர், எதிர்பக்கம் எக்ஸ். இப்போது என்ன கேட்டாங்க? Cot into sine inverse into x equal root of one minus x square divide by x. Prove பண்ண சொல்லியிருக்காங்களா? ப்ரூவ் பண்ணியாச்சா?